ஒரு கற்பழிப்பு கொலை குற்றவாளி, ஒரு பொறுக்கி, பொம்பளை பொறுக்கி நாய், sorry for my language, but அவனுக்கெல்லாம் அவ்வளவுதான் மரியாதை. அவனுக்கு ஜெட் பிளஸ் பாதுகாப்பு கொடுத்து வச்சிருக்கிறாங்க. அவன் இந்த அரசாங்கம் மாசம் முப்பத்தி மூணு லட்சம் ரூபாய் செலவழிச்சு பிஜேபி அரசாங்கம் அவன் உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லி அவனுக்கு ஜெட் பிளஸ் செக்யூரிட்டி கொடுத்து வச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு செக்ஸ் மேனியாக்க ஒரு கேண்டிடேட்டா நிப்பாட்டி அவனுக்கு மோடி வந்து இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சும் பிரச்சாரம் பண்றாருன்னா இவனுங்கெல்லாம் எவ்வளவு கீழ்த்தரமானவங்களா இருப்பாங்க யோசிச்சு பாருங்க. எட்டாயிரம் பென் டிரைவுங்க, ஒரு பென் டிரைவ்ல கிட்டத்தட்ட மூவாயிரம் வீடியோ போட்டு எட்டாயிரம் பென் டிரைவை தயாரிச்சு இந்த வீடியோஸை வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க. பப்ளிக் ஸ்பேசஸ்ல கொண்டு போய் இந்த வீடியோஸை டிஸ்ட்ரிபியூட், இந்த பென் டிரைவ்ஸை டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாங்க. அஞ்சு பெண்கள் இந்த வீடியோ வெளியில வந்ததுக்கு அப்புறம் சூசைட் அட்டம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த அஞ்சு வருஷமா இவன் இதை செய்யறான் அப்படின்னு சொல்றாங்கங்க. மூவாயிரம் வீடியோக்கு மேல இருக்கான். அப்ப கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ரெண்டு வீடியோன்னு கணக்கு போட்டீங்கன்னா கூட இவன் இதே வேலையா இருந்திருக்கிறான் பாருங்க. வேற எந்த இவனை எம்பியா தேர்ந்தெடுத்து பார்லிமெண்ட் அமிச்சது இதுக்காகவா? தினம் ரெண்டு வீடியோ செக்ஸ் வீடியோ பண்றதுக்கா? ஆனா இதெல்லாம் மறந்துட்டு இன்னைக்கு அமித்ஷா வந்து நாக்குல நரம்பு இல்லாம பேசுறாரு. நாங்க வந்து பெண்களுக்கு ஆதரவா இருப்போம், ஆனா அவரை தப்பிக்க விட்டது காங்கிரஸ். ஆதரவா இருப்போம்னா ஆறு மாசம் முன்னாலே இந்த விஷயம் உனக்கு தெரியும்ல, நீங்க தானே உள்துறை அமைச்சர். எவ்வளவு நாள் எவ்வளவு நேரம் இருக்க போகுது உங்களுக்கு நடவடிக்கை எடுக்கிறது? ஒரு நேஷனல் கமிஷன் ஆஃப் ஃபார் விமன்ல சொல்ல வேண்டியது தானே. உங்க லோக்கல் பிஜேபி தலைவர் எங்கிட்ட வீடியோஸ் இருக்கு, எங்கிட்ட பென்டிரைவ் இருக்குன்னு சொல்றாருல, உடனே அந்த பென்டிரைவுக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள்ட்ட கொடுத்து நடவடிக்கை எடுக்க சொல்லிருக்கலாமே, ஏன் எடுக்கல? அதை விட்டுட்டு எதுக்கு உட்காந்து கூட்டணி பேசி எலெக்ஷன்ல சேர்ந்து நிக்கிறீங்க? பிரதமர் தானே சொல்றாரு, காங்கிரஸ் கழுத்துல இருக்கிற தாலிய கூட அறுத்துருவாங்க. எத்தனை பெண்களோட தாலியை அறுத்துருக்கீங்க நீங்க இன்னைக்கு? ஒருத்தன் எத்தனை குடும்பங்களை வந்து நாசம் பண்ணிருக்கிறான், அவனை எல்லாம் கூட்டணியில வச்சுக்கிட்டு அவனுக்கு ஓட்டு கேக்குறீங்க நீங்க. உங்களுக்கு என்ன பெருசா அப்ப தாலி மேல அக்கறை இருக்கு, இல்ல அந்த தாலி மேல மரியாதை தான் இருக்கு? பதிலுக்கு நாம கேட்கலாம்ல. என்னைக்கோ செத்த அவுரங்கசீப் பண்ண அட்டூழியம் எல்லாம் பேசுறீங்க. முன்னூறு வருஷம் முன்னால செத்து போயிட்டான் அவுரங்கசீப். அவன் வந்து கோவலை இடிச்சுட்டான், அவன் பெண்களை அவமானப்படுத்திட்டான். இன்னைக்கு உங்க கண்ணுக்கு எதிராக உங்க கூட்டணி கட்சி தலைவர் இவ்வளவு அட்டூழியம் பண்றான், அதை பத்தி பேச மாட்டார் அவரு. இத செக்ஸ் ஸ்கேண்டல்னு சொல்லி கடந்து போயிட முடியாது. This is outright sexual abuse, sex slavery. இது இத்தனை பெண்களை வந்து நீங்க பலவந்தப்படுத்தி உங்க பாலியல் இச்சைக்கு வந்து நீங்க யூஸ் பண்ணி அதை வீடியோ எடுத்து அவங்களை ஹராஸ் பண்றீங்கன்னா this is nothing but sex slavery. இதுல எத்தனை பதினெட்டு வயசு கீழே இருக்கிற பெண்கள் இன்வால்வ்டு?
வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் அரசியல் விமர்சகர் டாக்டர் ஷர்மிளா அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மேடம், karnataka மாநிலத்துல prajwal revanna, hd deve gowdaவினுடைய பேரன், முன்னாள் அமைச்சர், அவருடைய மகன், அவருடைய செக்ஸ் டேப்ஸ் எல்லாரும் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ரொம்ப அதிர்ச்சிகரமான தகவல்கள் வந்து தொடர்ச்சியாக வெளியாகிட்டே இருக்கு. அவர் தப்பிச்சு போயிட்டாரு, ஜெர்மனி போயிட்டாருன்ற தகவல் ஒரு புறம் இருக்க, ரொம்ப ஷாக்கிங்கான ரெவலேஷன் அப்படின்றது ஐந்து மாதங்களுக்கு முன்பே பாஜகவினுடைய தலைமைக்கு இந்த குற்றச்சாட்டு எல்லாமே அந்த கட்சியினுடைய ஒரு பொறுப்பாளரை அமைச்சிருக்காரு. என்ன நடந்திருக்கு, இந்த கட்சியோட கூட்டணி வேணாம், ஜனதாதள் செக்யூலர் கூட நம்ம கூட்டணி வச்சுக்க வேணாம், ஒரு அக்யூஸ்ட் இவர் சைக்கோ அப்படின்ற வார்த்தையை வந்து அவர் எழுதின அந்த கடிதத்துல பயன்படுத்தியிருக்காரு. ஐந்து மாதங்களுக்கு முன்பே தெரிய தெரிவிக்கப்பட்டிருக்கு. அப்படி இருந்தும் பாஜக திரும்ப அவருக்கு சீட் கொடுத்திருக்காங்க. அவருக்காக பிரதமரே வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. முதல்ல இது எப்படி புரிஞ்சுக்கிறது மேடம் நடந்திருக்கக்கூடிய விஷயம்? அண்ட் எந்த இடத்துலையும் பாஜக அவர் விட்டு கொடுக்காம எலெக்ஷன் நடந்து முடிகிற வரைக்கும் அவர் கூடவே இருந்திருக்காங்க அப்படின்னா எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம் அந்த இஷ்யூவை?
அது பாஜகவுக்கு பழக்கம் தானே. அவங்க கட்சியில இருந்தாலும் சரி, கூட்டணி கட்சிகள்ல இருந்தாலும் சரி, ஆஹ் செக்ஷுவல் பர்வர்ட்ஸை, செக்ஷுவல் அபியூசர்ஸை வந்து ப்ரொடெக்ட் பண்றது, அவங்களுக்காக ஊர்வலம் போறது, ஆஹ் அவங்கள வந்து சன்ஸ்காரிகள் சொல்லி விடுதலை பண்றது, இதெல்லாம் இவங்களுக்கு பழக்கம் தானே. இதுல ஒண்ணு உனக்கு புதுசா ஆச்சரியமா எதுவுமே தெரியல. இதெல்லாம் தாண்டி அவன் மேல ஏதாவது நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா பாஜக ஆச்சரியப்பட்டிருக்கலாம். இதெல்லாம் சாதாரணமா இவர்கள் பண்ணக்கூடிய விஷயம் தானே. இதை வந்து நம்ம பல தரப்பட்ட சம்ப சம்பவங்கள்ல பார்த்திருக்கோம். குல்தீப் சிங் செங்கார்னு சொல்லிட்டு உத்தரப்பிரதேஷ்ல ஒருத்தர் வந்து பாஜக தலைவர், அவரு அவர் ஒரு பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கி அந்த பெண்ணு போலீஸ் கோர்ட்டுன்னு போனோம்னா அந்த பொண்ணோட சொந்தக்காரங்கள்லாம் கொன்னு அந்த அப்படிப்பட்ட ஒரு குற்றவாளிக்கு வந்து அவர் வந்து கோர்ட்ல வந்து குற்றவாளின்னு சொன்னதுக்கு அப்புறமும் அவர் ரொம்ப நல்லவர், நிரபராதின்னு இவங்கெல்லாம் வந்து ஊர்வலம் போனாங்க. பாஜக காரங்கெல்லாம் பார்த்தோம். கோவிலுக்குள்ள ஒரு சிறுமியை கூட்டு பாலியல் கொன் வன்கொடுமை செஞ்சவங்களுக்கெல்லாம் சப்போர்ட்டா இவங்க போய் பார்த்த பேசுனதை நம்ம பார்த்தோம். அதே மாதிரி பில்கிஸ் பானு வழக்குல பதினோரு பேரை சன்ஸ்காரிகள்னு சொல்லி அதனால இவங்க எல்லாம் இதுல செஞ்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி விடுதலை பண்ணவங்களை மேடையில உட்கார வச்சு அவங்களுக்கு மாலை போட்டு வரவேற்று அவங்கள வந்து கூட்டத்துல எல்லாம் கலந்துக்க வச்ச பாஜக தலைவர்கள் எல்லாம் நம்ம பார்த்தோம். மணிப்பூர்ல இரண்டு பெண்கள் நிர்வாணமாக ஊர்வலமாக கூட்டிட்டு போனோம்னா ஒட்டுமொத்த நாடும் கொந்தளிக்கும் பொழுது கம்ப்ளைண்ட் வந்து நாற்பது நாள் கிட்டத்தட்ட தூங்கிட்டு இருந்த நேஷனல் கமிஷன் ஃபார் விமனும் அதை பத்தி இன்னி வரைக்கும் வாயை திறக்காத பிரதமரை பத்தியும் நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து பெரிய ஆச்சரியம் கல்ல. மல்யுத்த வீராங்கனைகள் தொடர்ந்து போராட்டம் பண்ணாங்க. ஆனா பிரிஜ்பூஷன் சரண் சிங் சிட்டிங் எம்பி பாஜகல அவர் வந்து புது பார்லிமெண்ட் முன்னால் நின்று செல்ஃபி எடுத்து சிரிச்சு சந்தோஷமா ஒரு பதிவு போடுறாரு. அதே நாளைக்கு இந்த போராட்டம் பண்ணக்கூடிய பெண்களை தரதரன்னு இழுத்துட்டு போறாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தானே இருந்தோம். அதனால இது எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமா தெரியல.
எல்லா சமயத்திலையும் விக்டிம்ஸ்க்கு எதிராக அவர் குற்றவாளிகளுக்கு ஆதரவாக பாஜக நின்று இருக்கு அப்படின்ற பாயிண்ட்டை முன் வச்சிருந்தீங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இது வந்து எலெக்ஷன் காலகட்டம், பாஜக ஒரு டஃப் ஸ்பேஸ்ல இன்னைக்கு இருக்காங்க. வெற்றி பெறுவாங்களா இல்லையான்ற சந்தேகம் அவங்களுக்கே வலுக்கிறத நாளுக்கு நாள் அந்த தலைவர்கள் பேசுறதை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இந்த காலகட்டத்திலையும் பாஜக இந்த நம்பர் கூட அசோசியேட் ஆயிருக்காங்க, ரேவனா கூட அசோசியேட் ஆயிருக்காங்க. அவங்க கூட இந்த வீடியோஸ் திரும்ப வெளியே லீக் ஆனா அது மிகப்பெரிய பிரளயத்தை ஏற்படுத்துன்றது அவங்களுக்கு ஆப்வியஸா தெரியும். அப்படி இருந்தும் அசோசியேட் ஆகி இவ்வளவு நாள் டிராவல் பண்ணிருக்கிறத எப்படி புரிஞ்சுக்கலாம் எலெக்ஷன் நடக்கிற இந்த சமயத்திலையும்?
ஓட்டுக்காக தான், வேற எதுக்காக? இவங்களுடைய எல்லா அரசியலுமே ஓட்டு வாக்கு எப்படி எப்படி என்ன அரசியல் பண்ணி ஓட்டு வாங்கி ஜெயிக்கலாம். தேர்தலை சுத்தி சுத்தி தான் பாஜகவுடைய அரசியல் இருக்கும். ஏன்னா அந்த பவர் அவங்க ரீடைன் பண்ணாதான் அவங்க நினைச்சதை அவங்களால சாதிக்க முடியும். இதுவும் எலெக்ஷனுக்காக தான் இவங்க வந்து இது எப்படியாவது எலெக்ஷன் முடியிற வரைக்கும் மூடி மறைச்சிடலாம், இதை கடந்து போயிடலாம் அப்படின்னு நினைச்சிருக்கிறாங்க. ஒன்றிய அரசு நம்ம கையில தானே இருக்கு, நாம பாத்துக்கலாம் அப்படின்னு நினைச்சுதான் பண்ணிருக்கிறாங்க. இதுல நிறைய ஒரு பெரிய சாதி அரசியல் உள்ளடங்கி இருக்கு. உங்களுக்கு தெரியும், சவுத் karnataka ல பதினாலு தொகுதிகள், நார்த் karnataka ல பதினாலு தொகுதிகள். சவுத்ல வந்து ஒக்கலிகா கம்யூனிட்டி, அந்த prajwal revanna வரக்கூடிய அந்த Vokkaliga community they very strong. அதே மாதிரி நார்த்ல பாத்தீங்கன்னாலும் சைசபிள் கிட்டத்தட்ட twenty percent vote percent voting vote வந்து அந்த கம்யூனிட்டிக்கு இருக்கு. சோ இன்னைக்கு வந்து அதே கம்யூனிட்டியை சேர்ந்த டி கே சிவகுமார் வந்து காங்கிரஸ்ல இருந்து பயங்கர டஃப் கொடுக்குறாரு இவங்களுக்கு. கடந்த அசம்பிளி தேர்தல்லயே நீங்க பாத்தீங்கன்னா லிங்காயத் கம்யூனிட்டி இன்னொரு பிரதானமான கம்யூனிட்டி karnataka ல Lingayat community. Lingayat is always behind B J P. நம்ம பார்த்துக்கோம், அவங்களும் கிட்டத்தட்ட ஒரு சங்கி மனநிலையில் இருக்கக்கூடியவர்கள் தான். அவங்க வந்து பெரும்பாலும் பிஜேபிக்கு ஆதரவு கொடுத்து தான் நம்ம பார்த்திருக்கோம். ஆனா கடந்த karnataka அசம்பிளி எலெக்ஷன்ல அவங்களே தேவர் டிவைடட், தேவர் பெரும்பாலானோர் வந்து காங்கிரஸ்க்கு ஓட்டு போட்டாங்க அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். சோ இந்த வாட்டி எப்படியாவது வந்து நம்ம வந்து சவுத் karnataka ல ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஆஃப் எலெக்ஷன்ஸ் முடிஞ்ச உடனே பெருசா ஒன்னும் பிஜேபிக்கு தேராதுன்னு தெரிஞ்ச உடனே நார்த்ல வந்து லிங்காயத் ஃபுல்லாவும் இன்னைக்கு இந்த இந்த தடவை பிஜேபி பின்னால் நிக்க மாட்டாங்க அப்படிங்கும்பொழுது இந்த ஒக்கலிகா கம்யூனிட்டியோட ஓட்டு வந்து அவங்களுக்கு ரொம்ப முக்கியமா இருக்கு. இதனாலதான் வந்து ரொம்ப தீவிரமா வந்து jds ஓட ஒரு அலையன்ஸை ஃபார்ம் பண்ணோம் அப்படிங்கறதுல இவ்வளவு தீவிரம் இவங்க காட்டினாங்க. இல்லைன்னா போன தேர்தல்ல வந்து ரெண்டாயிரத்தி பத்த பத்தொன்பதுல இருபத்தெட்டுல இருபத்தாறு ஜெயிச்ச பிஜேபிக்கு இந்த வாட்டி தனியாவே போட்டியிடலாமே, இந்த கூட்டணியே தேவையில்லையே, இந்த கூட்டணி ஒரு லயபிலிட்டின்னு நினைச்சிருந்தா முதல்ல இவங்க தானே இதை கழட்டி விட்டுருப்பாங்க. பட் ஏன் வந்து கூட இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும்னு தெரிஞ்சு ஏன் கூட வச்சுக்கிறாங்க? அப்ப யோசிச்சு பாருங்க, இந்த வாக்கு வங்கிக்கா தானே. அப்ப அதிகாரம் நம்ம கையில இருக்கு, பதவி நம்ம கையில இருக்கு, நம்ம சென்ட்ரல்ல ஸ்ட்ராங்கா இருக்கிறோம், ஸ்டேட்ல வந்து இவங்களுடைய சாதி பின்புலம் இவங்களுக்கு பெரிய ஒரு ஆதரவா இருக்கும், என்ன நடந்தாலும் இவங்க சாதிக்காரங்க இவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தானே இவங்க வந்து இந்த அலையன்ஸே ஃபார்ம் பண்றாங்க. இல்லைன்னா லோக்கல்ல இருக்கக்கூடிய ஒரு தேவராஜ கவுடாங்கிற அந்த லோக்கல் பிஜேபி தலைவர் வந்து டிசம்பர்ல லெட்டர் எழுதுறாருங்க. டிசம்பர்ல அவர் இந்த தகவலை வந்து லோக்கல் பிஜேபி தலைவர் பி ஒய் விஜயேந்திராவுக்கும் சொல்லிட்டாரு, அகில இந்திய general secretary all India general secretary B L சந்தோஷ்க்கும் தகவல் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் ஜனவரி மாதம் பிப்ரவரி மாதம் அமித்ஷா karnataka வுக்கு வந்தோன்னா, மைசூருக்கு வந்தோன்னா அவர் நேரடியா மீட் பண்ணி இந்த தகவலை சொல்லியிருக்கிறாரு. அப்ப அமித்ஷாவுக்கு தெரிஞ்சிருந்தா மோடிக்கு தெரியாம இருக்காது, கண்டிப்பா மோடிக்கும் தெரிஞ்சிருக்கும். இது இவ்வளவு பெரிய இஷ்யூ ஆகுது. அப்பவே அவர் சொல்லியிருக்கிறாரு, என்கிட்ட பென் டிரைவ் இருக்கு, இந்த பென் டிரைவ்ல ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி சொச்சம் வீடியோஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த இது போன்ற பென் டிரைவ் காங்கிரஸ் கையிலயும் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் பதிவு பண்றாரு. காங்கிரஸ் தலைவர்கள் கிட்டயும் இருக்கு அப்படின்னு பதிவு பண்றாரு.
அப்ப இவ்வளவும் தெரிஞ்சு இவங்க இந்த ரிஸ்கை எடுக்கிறாங்க, இவரை கூட வச்சுக்கிறாங்கன்னா அப்ப ஓட்டுக்காக தானே நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ ஓட்டு ஓட்டுன்னு வந்துட்டா இவங்களுக்கு யாரை பத்தியும் கவலை கிடையாது. யார வேணா கொண்டு வந்து வேட்பாளரா நிக்க வைப்பாங்க. ஒரு செக்ஷுவல் பர்வர்ட், ஒரு செக்ஷுவல் மேனியாக்க கொண்டு வந்து வேட்பாளரா நிக்க வச்சுட்டு வெக்கமே இல்லாம மோடி வந்து அவருக்கு ஓட்டும் கேட்பாரு. நீங்க அவருக்கு போடக்கூடிய ஒவ்வொரு ஓட்டும் மோடியை பலப்படுத்தும் அப்படின்னு பேசுறாரு ஒரு பிரதமர் மேடையில. அப்ப இன்னைக்கு நம்ம ரெட்ராஸ்பெக்டிவ்ல யோசிக்கும் பொழுது இவன் பக்கத்துல நிக்கும் போது அவருக்கு கூசல, கொஞ்சமாவது மனசாட்சி. நீங்க மேடைக்கு மேடை இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாரும் என் குடும்பத்தை சேர்ந்தவர்கள்னு பேசுறீங்களே, அப்ப இந்த நூத்து ஆயிரக்கணக்கான பெண்கள் உங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களே இல்லையா? அவங்களை இப்படி மானபங்கப்படுத்தி அவங்கள வந்து போட்டோ வீடியோ எடுத்து அவங்கள மிரட்டி உருட்டி தன்னுடைய பாலியல் இச்சைக்கு ஒருத்தன் பயன்படுத்திருக்கான்னா அவன் பக்கத்துல எப்படி உங்களால நிக்க முடியுது? உங்களுக்கு கூசல. அப்ப இதுல இருந்து தெரிஞ்சுக்கங்க, இவங்க வந்து வெறும் வாயளவுலதான் பாரத் மாதா கி ஜெய், பெண்களை தெய்வமா மதிக்கிறோம், நாரி சக்தி, நாரி அபியான், நாரி அபிவந்தன், பேட்டி படாவ் பேச்சி பேட்டி பச்சாவ், இந்த இதெல்லாம் வெறும் உதட்டளவுல சொல்றதுதான். பெண்களை இவர்கள் வந்து இன்னும் ஒரு போக பொருளாதான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க கட்சியில இருக்கிற பெண்களையே காப்பாத்த துப்பில்லாதவங்க தானேங்க இவங்க. இது என்ன புதுசா? உங்க கட்சியில இருக்கிற பெண்களையே வந்து பாலியல் வன்கொடுமை பண்றாங்க. இன்னமும் அந்த ஆளுங்களெல்லாம் கட்சியில தானே வச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க.
என்ன ஆனாலும் அந்த லீடர்ஸை வெளியே போக விடாம இன்னைக்கு தமிழ்நாட்டுல கே டி ராகவன் எடுத்துக்கலாம், அவர் மேல ஒரு அக்யூசேஷன் வந்தது. நைஸா எலெக்ஷன் வந்தோன்னா அவரை உள்ள தூக்கி போட்டாங்க. அந்த மலர்கொடி தலைமையிலான ஒரு கமிட்டி போறாங்க, அது என்னாச்சு, ரிசல்ட்ஸ் வந்துச்சாலே எதுவுமே தெரியல, அவரை டப்புன்னு பார்ட்டியில இண்டெக்ட் பண்ணிட்டாங்க.
பாஜகவில் இருக்க பெண்கள் பேச மாட்டேங்கிறாங்கங்க. நீங்க ஆண்களை விடுங்க, ஆண்களுடைய மைண்ட் செட் இப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பெண்கள் பாஜக குஷ்பு ஒண்ணு இல்லாத விஷயத்துக்கெல்லாம் பொங்குறாங்கல்ல. குஷ்பு ரெண்டு நாளா என்ன, ரெண்டு நாளா இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. ஒரு ட்வீட் ஒரு பதிவு பார்க்க முடிஞ்சுதா? இங்க கலாக்ஷேத்ரால ஒரு விஷயம் நடந்தோன்னு நேஷனல் கமிஷன் ஃபார் விமனுடைய தலைவி ரேகா சர்மா ஓடோடி வந்தாங்களே, இப்ப அந்த அம்மா எங்க போயிட்டாங்க? karnataka ல ரேஷன் கடையில மோடியோட பணத்தை மாட்டலன்னு நிர்மலா சீதாராமன் ஒரு கலெக்டரை கூப்பிட்டு வச்சு நாக்கப்படுங்கிற மாதிரி கேள்வி கேட்டாங்கல்ல. அந்த karnataka ல இருந்தானே உங்களை நிதியமைச்சரா தேர்ந்தெடுத்து அனுப்பிச்சிருக்கிறாங்க. அந்த karnataka ல தானே இவ்வளவு பெண்களுக்கு வந்து இப்ப இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு. இப்ப எங்க போச்சு உங்க சுயமரியாதை? இப்ப எங்க போச்சு உங்களுடைய பெண்கள் அப்படிங்கக்கூடிய ஸ்மிருதி இரானி பேசுனாங்களே, ராகுல் காந்தி என்னை பார்த்து ஃபிளைங் கிஸ் கொடுத்துட்டாரு, ஹீஸ் அ மிசாஜினிஸ்ட்னு பேசுனாங்களே பார்லிமெண்ட்ல. இப்ப வந்து பேச வேண்டியது தானே. அப்போ எப்படி ஒரு சித்தாந்தம், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு அவங்க மூளையை வந்து மழுங்கடிச்சு வச்சிருக்குன்னு பாருங்க. இதே ஒரு இதே சம்பவம் காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய ஒரு தலைவரோ இல்ல இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கட்சி தலைவரோ செஞ்சிருந்தா இந்த என்டையர் பிஜேபி ஈகோ சிஸ்டம் இந்நேரத்துக்கு இதை இன்டர்நேஷனல் நேஷனல் கூட விட்டுருங்க, இன்டர்நேஷனல் இஷ்யூவா மாத்திருக்க மாட்டாங்களா? என்னைக்கோ முன்னூறு வருஷம் முன்னால செத்து போன அவுரங்கசீப்பை இன்னமும் உட்கார்ந்து தேர்தல் பிரச்சாரத்துல குற்றம் சொல்லிட்டு இருக்கிறாங்க பிரதமர். சம்பந்தப்பட்ட இதே பிரஜ்வால் ரேவண்ணாக்கு பதிலா இது ஒரு காங்கிரஸ் கூட்டணி கட்சியோட யாராவது ஒரு தலைவரா இருந்து அவர் இஸ்லாமியரா இருந்திருந்தான்னா யோசிச்சு பாருங்க இன்னைக்கு என்ன நடந்திருக்கும் இந்தியாவுலன்னு. ஒட்டுமொத்த கோதி மீடியாவும் karnatakaல கேம்ப் போட்டிருப்பானுங்க. தினம் ஒரு நாலு டிபேட் நடந்திருக்கும். சோசியல் மீடியால ஃபுல்லா இந்த வீடியோஸ் வைரல் ஆயிருக்கும். யோசிச்சு பாத்தீங்களா? சோசியல் மீடியால எதுலயுமே இந்த வீடியோஸ் வரலையே, ஏன்னு தெரிஞ்சுதா? இந்த வீடியோஸ் வெளியில வரதுக்கு முன்னாலே போய் கேக் ஆர்டர் வாங்கி வச்சிருக்காங்க. இந்த ரேவண்ணா கோர்ட்ல போய் கேக் ஆர்டர் வாங்கி இருக்கிறான். எந்த மீடியாவும் இதை பத்தி பேசக்கூடாது, இதை பதிவு பண்ணக்கூடாது, இந்த நியூஸை பத்தி போடக்கூடாது செய்தின்னு. இவ்வளவு சீரியஸான ஒரு குற்றம் நடந்திருக்கு, கோர்ட் எப்படி அவனுக்கு கேக் ஆர்டர் கொடுத்தது? இன்னைக்கு யோசிச்சு பாருங்க. இவன் கிளம்பி ஓடி போயிட்டான், பிஜேபியோட ஆதரவோட எங்கேயோ ஓடி போயிட்டான்.
இல்ல அதுக்கு பின்னாடி பிஜேபி இருக்கா மேடம்? இவரு இவரு ஓடி போறாரு, இது வந்து ஒரு ஆளும் அரசோட சப்போர்ட் இல்லாம, அது இல்லாம இவரால் அதை சாத்தியப்படுத்த முடியுமா? இப்ப ஜெர்மனி போயிருக்காருன்ற தகவல் வருது.
ஹோம் டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே தானே இங்க இருக்கு, ஹோம் டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே தானே இங்க இருக்கு இமிகிரேஷன். இமிகிரேஷன்லாம் எப்படி போக முடிஞ்சது? இவ்வளவு சீரியஸ் அக்யூசேஷன்ஸ் இருக்குங்கும் பொழுது எப்படி போக முடிஞ்சது? ஓவர் நைட் எப்படி ஜெர்மனிக்கு போக முடிஞ்சது? அப்போ ஒன்றிய உள்துறை அமைச்சகத்தோட உதவி இல்லாம எப்படி போயிருக்க முடியும்? காங்கிரஸோட ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அமைக்கிறாங்க, உடனே அடுத்த நைட்டோட நைட்டா ஓடி போயிட்டார்ல, அவர் ஓடி போயிட்டாருங்க. இனிமேல் அவரை திரும்பி கூட்டிட்டு வந்து வழக்கு நடத்தி அது இன்னும் இழுத்துரும் இன்னொரு பத்து இருபது வருஷம். ஆனா பாதிக்கப்பட்ட அந்த பெண்களுடைய நிலைமையை யோசிச்சு பாருங்க. இந்த வீடியோஸ் எப்படி தெரியுமா வெளியில வருது? எட்டாயிரம் பென் டிரைவுங்க, ஒரு பென் டிரைவ்ல கிட்டத்தட்ட மூவாயிரம் வீடியோ போட்டு எட்டாயிரம் பென் டிரைவை தயாரிச்சு இந்த வீடியோஸை வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க. பப்ளிக் ஸ்பேசஸ்ல கொண்டு போய் இந்த வீடியோஸை டிஸ்ட்ரிபியூட், இந்த பென் டிரைவ்ஸை டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த குற்றங்களை செஞ்சவன் எந்த அளவுக்கு மோசமான ஒரு அருவருக்கத்தக்க ஒரு நபரோ, இந்த வீடியோஸை வெளியிட்டவன் அதே அளவுக்கு குற்றவாளி இல்லையா? அந்த ஒரு வீடியோலையும் எந்த பெண்ணோட முகமும் மார்க் பண்ணப்படல. அப்ப இவர்களுடைய நோக்கம் என்ன? இந்த பெண்களுக்கு நியாயம் வாங்கி தரணுங்கிறதா நோக்கம்? இந்த வீடியோஸ் வெளியில வந்ததோட நோக்கம் இல்லையே. இந்த பெண்களை பத்தி என்ன அவங்க கவலையே படல. அப்ப இதுல எவ்வளவு பெரிய அரசியல் இருக்கு பாத்தீங்களா? கடைசியில பாதிக்கப்படுறது அந்த அப்பாவி பெண்கள் தானே. அஞ்சு பெண்கள் இந்த வீடியோ வெளியில வந்ததுக்கு அப்புறம் சூசைட் அட்டம் பண்ணிருக்கிறாங்களாம். இந்த அஞ்சு வருஷமா இவன் இதை செய்யறான் அப்படின்னு சொல்றாங்கங்க. மூவாயிரம் வீடியோவுக்கு மேல இருக்கான். அப்ப கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ரெண்டு வீடியோன்னு கணக்கு போட்டீங்கன்னா கூட இவன் இதே வேலையா இருந்திருக்கிறான் பாருங்க. வேற எந்த இவனை எம்பியா தேர்ந்தெடுத்து பார்லிமெண்ட் அமிச்சது இதுக்காகவா? தினம் ரெண்டு வீடியோ செக்ஸ் வீடியோ பண்றதுக்கா? அந்த பெண்கள் பாவம்ல, அஞ்சு பெண்கள் தற்கொலைக்கு முயற்சி பண்ணிருக்காங்கன்னு சொல்றாங்க. இன்னும் எத்தனை பெண்கள் செத்து போயிட்டாங்க நமக்கு என்ன தெரியும்? இவன் எவ்வளவு தூரம் மிரட்டி உருட்டி எவ்வளவு பிளாக்மெயில் பண்ணி எவ்வளவு தூரம் இவங்க பிரச்சனை பண்ணி எந்த அந்த அந்த மன உளைச்சல் தாங்காம எத்தனை பெண்கள் செத்து போயிருக்காங்களோ? இதுல நிறைய அரசியல் கவர்மெண்ட் அபிஷியல்ஸ் இருக்கிறாங்க, எஸ்ஐ லேடி எஸ்ஐ எல்லாம் இருக்கிறாங்களாங்க. நாளைக்கு பாவம் அந்த பெண்கள்ல இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்தா அந்த பெண்களுடைய நிலைமை என்ன, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த குடும்பத்துடைய நிலைமை என்ன? யாராவது ஒண்ணு ரெண்டு பேர் வந்து கன்சென்சுவலா இருக்குங்க. பட் இதுல முக்காவாசி வீடியோஸ் வந்து அதுல ஒரு அறுபத்தெட்டு வயசு அம்மா கெஞ்சுதான், பா எனக்கு உங்க அம்மா வயசு ஆகுது என்னை விட்டுடு அப்படின்னு கெஞ்சுதான். அப்ப அப்படிப்பட்ட பெண்களுடைய நிலைமை இன்னைக்கு யோசிச்சு பாருங்க. எத்தனை எத்தனை பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய சிறுமை சிறுமிகள் வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க.
சொல்றாங்க.
பாக்ஸோலாம் சீரியஸ் அஃபென்ஸ் இல்ல. இது போன்ற நபர்களை நியாயமா என்ன பண்ணணும்? இவனுங்கெல்லாம் சொசைட்டில வாழறதுக்கே தகுதியற்றவர்கள். இவங்கெல்லாம் தூக்கி லைஃப் லாங் உள்ள வைக்கணுங்க. பெரோல்ல கூட வெளியில விடக்கூடாது இந்த மாதிரி குற்றவாளிகளை. ஆனா பிஜேபி அதை செய்யும். வடநாட்டுல ராம் ரஹீம்னு ஒரு சாமியார், அந்த ஆள் உள்ள இருந்த, அது ஏற்கனவே கற்பழிப்பு கொலை வழக்குல தான் உள்ள இருக்கிறான். அவனுக்கு இருபது வருஷம் தண்டனை கொடுத்திருக்காங்க. ஆனா அந்த ஆள் உள்ள இருந்ததை விட பரோல்ல வெளியில இருந்ததுதான் அதிகம். இன்னைக்கு பாஜக அரசு அந்த ஆளோடைய யாரு, ஒரு கற்பழிப்பு கொலை குற்றவாளி, ஒரு பொறுக்கி, பொம்பளை பொறுக்கி நாய், sorry for my language, but அவனுக்கெல்லாம் அவ்வளவுதான் மரியாதை. அவனுக்கு ஜெட் பிளஸ் பாதுகாப்பு கொடுத்து வச்சிருக்கிறாங்க அவன். இந்த அரசாங்கம் மாசம் முப்பத்தி மூணு லட்சம் ரூபாய் செலவழிச்சு பிஜேபி அரசாங்கம் அவன் உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லி அவனுக்கு ஜெட் பிளஸ் செக்யூரிட்டி கொடுத்து வச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு செக்ஸ் மேனியாக்க ஒரு கேண்டிடேட்டா நிப்பாட்டி அவனுக்கு மோடி வந்து இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சும் பிரச்சாரம் பண்றாருன்னா இவனுங்கெல்லாம் எவ்வளவு கீழ்த்தரமானவங்களா இருப்பாங்க யோசிச்சு பாருங்க. ஓட்டுக்காக என்ன வேணா செய்யலாம் அப்படிங்கிற ஒரு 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 கம்யூனிட்டியை எந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுட்டாங்க பாருங்க. என்ன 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 kind of message are you sending to the society? இந்த சொசைட்டில இருக்கக்கூடிய பெண்கள், நாளைக்கு பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீங்க என்ன மெசேஜ் கொடுக்குறீங்க? ஒரு அரசாங்கம் நியாயமா என்ன மெசேஜ் கொடுக்கணும்? எந்த பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல, வெளிப்படையா தைரியமா வந்து சொல்லுங்க, நாங்க நடவடிக்கை எடுக்கிறோங்கிற மெசேஜ் கொடுக்கணும். அப்பதான் பெண்கள் வெளியில வந்து சொல்லுவாங்க. இந்த சங்கி கூட்டம் வெக்கமே இல்லாம இதையும் நியாயப்படுத்த முயற்சி பண்ணுதுங்க. இதெல்லாம் மார்ஃப்ட் வீடியோங்கிறாங்க. ஒரு வீடியோ மார்ஃப் பண்ணலாம், ரெண்டு வீடியோ டீப் ஃபேக் பண்ணலாம், மூவாயிரம் வீடியோ மார்ஃப் பண்ண முடியும். இவங்க எல்லாம் ஏன் இவ்வளவு நாளா வாய் மூடிட்டு பேசாம இருந்தாங்க? ஏன் வெளியில வந்து சொல்லல? அவருக்கு இருக்கக்கூடிய சாதி பின்புலம் பாருங்க. எக்ஸ் பிஎம் ஓட பேரங்க, அவங்க அப்பாவும் அரசியல்ல இருக்கிறாரு, பெரிய தலைவரா இருக்கிறாரு. அப்ப எந்த அளவுக்கு இவனுக்கு அதிகார திமிர் இருந்ததுன்னா இவன் வந்து எவ்வளவு எவ்வளவு பேரை யூஸ் பண்ணியிருப்பான். அந்த பவர், அந்த பொசிஷனை வச்சுதானே இவன் நிறைய பேரை, நிறைய பெண்களை மிஸ்யூஸ் பண்ணியிருக்கிறான். அப்படிப்பட்டவனை எதிர்த்து எப்படி வெளியில வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும்? இன்னைக்கு இந்த வீடியோஸ் வெளியில வந்து சூமோட்டோவா மகளிர் ஆணையம் வந்து நடவடிக்கை எடுத்து காங்கிரஸ் அரசாங்கத்துக்கு சொல்லி நடவடிக்கை எடுக்கணும், ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஃபார்ம் பண்ணணும்னு சொன்னதுக்கு அப்புறம் இன்னைக்கு மெதுவாக பெண்கள் வந்து இது கொடுக்குறாங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அவன் வீட்டுல வேலை செய்யற பொம்பளைங்களே வந்து சொல்றாங்கங்க, வீட்டுல வீட்டுக்காரம்மா வெளில போயிட்டாருன்னா அடுத்தது எங்க பின்னால வந்து நின்னு எங்களை நோண்டுவாங்க அப்படிங்கிறாங்க. எவ்வளவு கேவலம்! இப்படிப்பட்ட ஆளுங்களோட நீங்க கூட்டணி, இதை தெரிஞ்சும் நீங்க கூட்டணி வச்சு வேட்பாளரா நிப்பாட்டுறீங்கன்னா அவனை விட எவ்வளவு கீழ்த்தரமானவங்க நீங்க அப்படிங்கிற கேள்வியை வந்து பிஜேபியை நோக்கி நம்ம கேட்கணுமா வேண்டாமா?
ஆனா இதெல்லாம் மறந்துட்டு இன்னைக்கு அமித்ஷா வந்து நாக்குல நரம்பு இல்லாம பேசுறாரு. நாங்க வந்து பெண்களுக்கு ஆதரவா இருப்போம், ஆனா அவரை தப்பிக்க விட்டது காங்கிரஸ்னு. ஆதரவா இருப்போம்னா ஆறு மாசம் முன்னாலே இந்த விஷயம் உனக்கு தெரியும்ல, நீங்க தானே உள்துறை அமைச்சர். எவ்வளவு நாள் எவ்வளவு நேரம் இருக்க போகுது உங்களுக்கு நடவடிக்கை எடுக்கிறது? ஒரு நேஷனல் கமிஷன் ஆஃப் ஃபார் விமன்ல சொல்ல வேண்டியது தானே. உங்க லோக்கல் பிஜேபி தலைவர் எங்கிட்ட வீடியோஸ் இருக்கு, எங்கிட்ட பென்டிரைவ் இருக்குன்னு சொல்றாருல, உடனே அந்த பென்டிரைவுக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்ட கொடுத்து நடவடிக்கை எடுக்க சொல்லிருக்கலாமே, ஏன் எடுக்கல? அதை விட்டுட்டு எதுக்கு உட்காந்து கூட்டணி பேசி எலெக்ஷன்ல சேர்ந்து நிக்கிறீங்க? அப்ப உங்களுக்கும் அக்கறை இல்ல. உங்களுக்கு உண்மையிலேயே அந்த பெண்கள் மீது அக்கறை இருந்ததா ஆறு மாசம் முன்னாலே உங்களுக்கு தெரியுமே, நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கலாமே. வெரி வெரி அன்பார்ச்சுனேட்டுங்க. இவன் இவனுங்க கையில இன்னொரு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு நாட்டை கொடுக்கணுமா? அப்படிப்பட்ட ஒரு முட்டாள்தனத்தை மீ மீண்டும் இந்த மக்கள் பண்ணுவாங்களா அப்படின்னு நினைக்கும் பொழுதுதான் ரொம்ப கவலையா இருக்கு.
Yes ma'am, Prajwal Revanna விஷயத்துல பிரியங்கா காந்தி தொடர்ச்சியாக ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பாஜக கூட்டணி மீது, பாஜக மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் வச்சிருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி அமித்ஷா வந்து காங்கிரஸ் தப்பிக்க வச்சிருக்கு, காங்கிரஸ் வந்து ஏன் ஆக்ஷன் எடுக்கல, மாநிலத்துல இருந்து காங்கிரஸ் தான் இருக்குன்ற கருத்துக்களா இருக்கட்டும், நீங்க சொன்ன மாதிரி அந்த விக்டிம்ஸை வந்து ஷேம் பண்றதா இருக்கட்டும், ஏன் நீங்க முன்னாடியே வந்து சொல்லல, ஏன் இப்போ வந்து சொல்றீங்க, எல்லாம் டாக்டர்ட் வீடியோஸ் எல்லாம் டீப் ஃபேக் வீடியோஸ்ன்ற மாதிரியான கருத்துக்களும் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆஹ் karnataka வினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய சித்தராமையா அவர் வந்து என்டார்ஸ் பண்ணியிருக்காரு, ஒரு யங் லீடர்னு சொல்லி கஸ்தூரி கூட ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. இவர் வந்து ஒரு முக்கியமான யங் லீடர், அப்கமிங் யங் லீடர்னு ஒரு பழைய ட்வீட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போட்டு ஒரு ட்வீட் எடுத்துட்டு வந்து போடுறாங்க. இப்படி ஒரு அவங்களுக்கு வந்து மீண்டும் இந்த பிரஜ்வால் ரேவண்ணாவை எப்படியாவது பாதுகாக்கணுன்ற வகையில இப்படியான செயல்கள்லாம் நடந்துட்டு இருக்கிறத என்னவா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம்?
என்னைக்குமே இவங்க பாலியல் குற்றவாளிகளை பாதுகாத்திருக்காங்களே, அது அசாராம் பாப்புவா ராம் ரஹீமா இருந்தா என்ன, இல்ல பிரிஜ்பூஷன் சரண் சிங்கா இருந்தா, குல்தீப் சிங் சிங்காரா இருந்தா என்ன, என்னைக்குமே பாலியல் குற்றவாளிகளை பாதுகாக்க தானே இவங்க செஞ்சிருக்கிறாங்க.
நீங்க சொன்ன மாதிரி வாக்குகளுக்காக அவங்க சேவ் பண்றாங்க அப்படி எடுத்துக்கலாமா, இல்ல அவங்களுடைய ஐடியாலஜில சித்தாந்தத்துல பெண்களுக்கான இடம் அப்படின்றது எதுவுமே கிடையாது?
அவங்களுடைய சித்தாந்த பெண்களை செகண்ட் கிரேட் சிட்டிசன்ஸா தானே பாக்குறாங்க. பெண்களுக்குன்னு தனியா விருப்பு வெறுப்பு எதனா சும்மா உதட்ட அளவுல சொல்லுவாங்க, நாங்க வந்து பெண்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்குறோம், பெண்களை வந்து முன்னேற்றணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. உண்மையிலேயே பேட்டி பச்சாவ் பேட்டி படாவ் அப்படிங்கிற ஸ்கிரீம்ல இருந்த கூட என் அறுபது சதவீதம் தொகையை வந்து இவங்க வந்து பிரைம் மினிஸ்டரை ப்ரொமோட் பண்ண தானே யூஸ் பண்ணாங்க. நீங்க என்ன பண்ணிட்டீங்க பெண்களுக்காக? பெண்கள் வந்து ப பள்ளிக்கூடத்துக்கு படிக்க வரணும்னு சொல்லிட்டு இருக்கிற காலகட்டத்துல ஹிஜாப் போட்டா பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்றீங்க நீங்க. இன்னைக்கு உலக அளவுல பெண்கள் இந்தியாவிலதான் வந்து ரத்த சோகை அதிகம் பெண்களுக்கு. அதை பத்தி என்னைக்காவது கவலைப்பட்டிருக்கிறீங்களா? வேர்ல்டு ஹங்கர் இண்டெக்ஸ்ல வந்து நூத்தி பதினோராவது இடத்துல இருக்கோம்னு சொன்னா ஸ்மிருதி இரானி எவ்வளவு அலட்சியமா எவ்வளவு விட்டேத்தியா பேசுனாங்க அப்படிங்கறத நம்ம பார்த்தோம்ல. என்னைக்காவது பெண்கள் குழந்தைகளோட ஆரோக்கியத்தை பத்தி இவங்க கவலைப்பட்டிருக்கிறாங்களா? சிதம்பரத்துல குழந்தை திருமணம் நடக்குதுங்கிறத ஆதாரத்தோட பத்திரிகைகள் வெளியிடுது. ஒரு ஆளுநர் வெக்கமே இல்லாம அதுக்கு சப்போர்ட் பண்ணி அது பொய் அப்படிங்கிறாரு. என்னைக்கு இவங்க பெண்களுக்காக நின்னு இருக்கிறாங்க? என்னைக்கு பெண்களுக்காக இவங்க பேசியிருக்கிறாங்க? எதிர்கட்சியில ஏதாவது ஒரு சின்ன இஷ்யூ நடந்ததுன்னா கூட நீட்டி முழக்கி பேசக்கூடிய குஷ்புவை காணோம், வானதி ஸ்ரீனிவாசனை காணோம்.
தமிழிசை சவுந்தரராஜனை காணோம். ஏன் இப்ப பேச வேண்டியது தானே? நிர்மலா சீதாராமன் karnataka வை சேர்ந்தவர்கள் தானே, பேச வேண்டியது தானே வாயை திறந்து. இந்த சோபா கரஞ்சலே அப்படின்னு ஒரு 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 அம்மா karnataka ல இருக்கு, ஒரு பாஜக எம்பி ஒரு அம்மா. இப்ப ரீசெண்டா தேர்தலுக்கு முன்னால என்ன பேச்சு பேசுனாங்க?
தமிழ்நாட்டுல இருந்து
இந்த ராமேஸ்வரம் கஃபே பிளாஸ்ட்ல என்ன பேசிட்டு அந்த அம்மா? தமிழ்நாட்டுல இருந்து தீவிரவாதிகள் வராங்க அப்படின்னு பேசுறாங்கல்ல, இப்ப பேச சொல்லுங்களேன். நீங்க தானே சொல்றீங்க மோடிக்கா பரிவார், மோடிக்கா பரிவார், மோடியின் குடும்பம் சொல்றீங்கல்ல. அப்ப இந்த பெண்கள்லாம் மோடி குடும்பமா தெரியலையா உங்களுக்கு? பிரதமர் தானே சொல்றாரு, காங்கிரஸ் கழுத்துல இருக்கிற தாலிய கூட அறுத்துருவாங்க. எத்தனை பெண்களோட தாலியை அறுத்துருக்கீங்க நீங்க இன்னைக்கு? ஒருத்தன் எத்தனை குடும்பங்களை வந்து நாசம் பண்ணிருக்கிறான், அவனை எல்லாம் கூட்டணியில வச்சுக்கிட்டு அவனுக்கு ஓட்டு கேக்குறீங்க நீங்க. உங்களுக்கு என்ன பெருசா அப்ப தாலி மேல அக்கறை இருக்கு, இல்ல அந்த தாலி மேல மரியாதை தான் இருக்கு? பதிலுக்கு நாம கேட்கலாம்ல. என்னைக்கோ செத்த அவுரங்கசீப் பண்ண அட்டூழியம் எல்லாம் பேசுறீங்க. முன்னூறு வருஷம் முன்னால செத்து போயிட்டான் அவுரங்கசீப். அவன் வந்து கோவலை இடிச்சுட்டான், அவன் பெண்களை அவமானப்படுத்திட்டான். இன்னைக்கு உங்க கண்ணுக்கு எதிராக உங்க கூட்டணி கட்சி தலைவர் இவ்வளவு அட்டூழியம் பண்றான், அதை பத்தி பேச மாட்டாரு அவரு. முன்னூறு வருஷம் முன்னால செத்து போன அவுரங்கசீப்பை இன்னைக்கு வம்புக்கு இழுத்துக்கிட்டு இருக்காரு. இதுல இருந்தே தெரிஞ்சுக்கோங்க இவங்க எந்த அளவுக்கு வந்து மேலோட்டமா இவங்க பேசுறது எல்லாமே உதட்டளவுல பேசுறதாங்க. உண்மையிலேயே உணர்ந்து எதுவுமே இவங்க பேசுறது கிடையாது. உண்மையிலேயே உணர்ந்து பேசக்கூடியவர்கள்னா மக்களுடைய பிரச்சனைகள் என்னங்கிறத உணர்ந்திருப்பாங்க இந்நேரத்துக்கு. அதை யாருமே உண உணர்ந்த மாதிரியே தெரியலையே பாஜக. ஏதாவது ஒரு மேடையில வேலையில்லா திண்டாட்டத்தை பத்தி பேசுறாங்களா, விலைவாசி உயர்வை பத்தி பேசுறாங்களா, வறுமையை பத்தி பேசுறாங்களா, வாழ்வாதாரத்தை பத்தி பேசுறாங்களா? ஏதாவது ஒரு மேடையில ஏதாவது ஒரு பாஜக தலைவர் பேசுறாரு அதெல்லாம் பத்தி? இல்லாதது பொல்லாதது பொய். ஒரு மேடையில மாரல் கோட் ஆஃப் கான்டாக்ட மீறி ஒரு நாட்டுடைய பிரதமர் வந்து பொய் சொல்றாருங்க. அஞ்சு பத்து வருஷமா இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்றாங்க. முன்னாள் பிரதமரா இருக்காரு hd deve gowda, அவருக்கு தெரியாதா அவருடைய பையனுடைய யோகியதை என்ன, அவர் பேரன் யோகியதை என்னன்னு தெரியாதா? அப்ப தெரிஞ்சிட்டும் அவர் வந்து வாயை மூடிட்டு பேசாம இருந்திருக்கிறாருன்னா எப்படிப்பட்ட குடும்பமா இருக்கும், எப்படிப்பட்ட மனுஷங்களா இருப்பாங்க அவங்க, யோசிச்சு பாருங்க. ஒரு சமூகத்துல வாழ தகுதியற்ற மனிதர்கள்ங்க இவங்கெல்லாம். இத செக்ஸ் ஸ்கேண்டல்னு சொல்லி கடந்து போயிட முடியாது. This is outright sexual abuse, sex slavery. இது இத்தனை பெண்களை வந்து நீங்க பலவந்தப்படுத்தி உங்க பாலியல் இச்சைக்கு வந்து நீங்க யூஸ் பண்ணி அதை வீடியோ எடுத்து அவங்களை ஹராஸ் பண்றீங்கன்னா this is nothing but sex slavery. இதுல எத்தனை பதினெட்டு வயசு கீழே இருக்கிற பெண்கள் இன்வால்வ்டு? உங்க அம்மா வயசுல இருக்கிற பெண்ணை கூட நீங்க வந்து மானபங்கப்படுத்துறீங்க. அப்ப இதுல பதினெட்டு வயசு கீழே இருக்கக்கூடிய சிறுவர்கள் எத்தனை பேர் இன்வால்வ்டு? இதுல பாக்ஸோ கேஸ் இருக்கா இல்லையா? இதெல்லாம் எவ்வளவு சீரியஸ் ஆஃபென்ஸ். அப்படிப்பட்ட ஒருத்தரை தப்பிக்க விட்டுருக்கீங்க. அவன்கிட்ட பணம் இருக்கு, அதிகாரம் இருக்குன்றால தானே எளிமையா தப்பிச்சு போயிட்டான். இல்லைன்னா இவ்வளவு செஞ்சுட்டு ஒருத்தர் தப்பிச்சு போக முடியுமா? பிஜேபி இந்தியாவுக்கு ஒரு சாப கேடுங்க. இதை தாண்டி நம்ம வேற எதுவுமே சொல்ல முடியாது. B J P is a curse for India.
பல முக்கியமான விஷயங்களை தெரிவிச்சிருக்கீங்க. முதற்கட்ட தகவல் தான் வந்திருக்கு. அதுல இருந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மேடம். மக்கள் முன்னாடி வச்சிருக்கோம், மக்கள் பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். Thanks madam.
Thank you.